எல்லாம் ஆரண்டு நினைச்சிடாதீங்க.
இதுவும் வயல் தான். வெள்ளத்துக்குள்ள ஒரு ஆள் மீன் பிடிக்கிறாங்க தோணில.
இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு சொன்னா கிரான் பாலத்தை பாக்க.
இந்த வெளியெல்லாம் பாக்கல இருப்பாங்க போல.
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
பிஎம்இ நேயர்களுக்கு வணக்கம்.
இன்றைய காணொலியில உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாங்கள் திரு.
டிலு.
சோ இன்னைக்கு என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப மட்டக்களப்பு மாவட்டத்துல இவ்வளவு நாளுமே கொஞ்சம் வெயிலா இருந்துச்சு. அதாவது டிட்வா புயல் வந்து கொஞ்ச நாள் வெயிலா இருந்துச்சு. அதுக்கு பிறகு நான் மழை ஆரம்பிச்சு 2-3 நாளா போகுது. என்னடிலோ ஒரு 2, 3 4, 5 நாளா போகுது.
ஆமா.
சோ இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு சொன்னா கிரான் என்ற ஒரு இடத்துல என்னடிலோ அது கிரான் பாலம்.
கிரான்.
அந்த பாலத்தை பார்க்க தான் போறோம்.
ஆ.
ஏன்னு சொன்னா அந்த பாலத்தாலதான் கடந்து நிறைய ஊர்கள் அங்கால இருக்கு. எப்படின்னா தங்களுடைய வாழ்வாதாரத்தை சந்தி வழியில பாலத்தை, அதாவது பாதையை கடந்து போற மாதிரி இங்கே கிரான் பாலத்தை கடந்து போகக்குள்ள நிறைய ஊர்கள், அதாவது வாழ்வாதாரம் செய்யற மக்கள் எல்லாமே அங்கதான் போவாங்க.
ம்.
நிறைய அங்க விவசாயம் செய்யறார்கள் இருக்கிறாங்க. சோ அவங்க எல்லாம் அடிப்படையா கொண்டு நிறைய ஊர்கள் இருக்கு. சோ அங்க தாண்டி போறோம்னா இந்த பாலத்தை கடந்து தான் போகணும். ஏன்னா இப்ப அந்த பாலத்துல தண்ணி, அது மழை பெஞ்சதால
ம். தண்ணி கூடிட்டு
கூடிட்டு. சோ அதைத்தான் நம்மளுடைய பிஹைண்ட் மீ நேயர்களுக்காக காட்டுவோம் வந்து போயிட்டு இருக்கோம். வாங்க என்னென்ன இருக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
வீடுக்குள்ள
வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த இருக்கிற கோயில் தான் வில்காம பிள்ளையார் கோவில்.
பிள்ளையாரா
இதுதான். இதெல்லாம் தாண்டுமா அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளம் வந்து
அங்கால தண்ணி இருக்கு. இன்னும் மழை பெய்யுதுன்னா கோவிலும் தாழும் போல.
இதெல்லாம் ஆரண்டு நினைச்சிடாதீங்க.
இதுவும் வயல் தான்.
வயல், அதாவது வெள்ளம் வந்து வந்த தண்ணியா இதெல்லாம். இந்த ஐயால எல்லாம்
ஆமா. இது இந்த வெள்ளத்துக்குள்ள ஒரு ஆள் மீன் பிடிக்கிறாங்க தோணில. தெரியுது, இருக்கு. நல்லா பிடிக்கிறாங்க.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தா கிரான்ல வில்காமம் என்ற இடம். பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு தண்ணி பிடிச்சு போயிருக்கு. அதெல்லாம் வெறும் பெட்டுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அப்படியே தண்ணி பிடிச்சு போயிருக்கு. இதெல்லாம் தண்ணி தான். இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு சொன்னா கிரான் பாலத்தை பாக்க. ஏன்னு சொன்னா அந்த பாலத்துல எப்போதுமே தண்ணி, அதாவது பாலத்தை கடந்து போக இயலாது.
வெள்ளம் வந்து வந்தால் இந்த பாலம் தாழ்றது.
சோ அத நம்மளுடைய பிகின் நேயர்களுக்காக காட்டுவோம் அப்படின்றதுலதான் போய் கொண்டிருக்கோம். சோ வாங்க இன்னைக்கு போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
வெறும் வயல் என்ன வயல், ஆனா சின்ன சின்ன வீடுகள்ல
இப்படி வீடு எல்லாம் இங்கே பக்கம் தங்குறதாம். இந்த வீடுல பாக்கல இருப்பாங்க போல.
ஆமா நினைக்கிறேன்.
இங்க கச்செல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா?
ஏன் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இது வயல் தான், நெல் தான். இது நெல் தான் சும்மா தூவிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். அங்கே போட்டிருக்காங்க.
அந்த இருக்கு கச்சா இப்பதான் போட்டிருக்காங்க.
அந்த கொஞ்சம்
நம்ம தேடி வந்த இடத்த ரீச் ஆகி கொண்டு வந்தா தெரியுது. பாலம் தான் கிரான் பாலம்.
இது நல்லா இருக்கு. இப்ப அங்காலதான் நம்ம போய் பார்க்கணும்.
என்ன பாலத்துக்கிட்ட போல பாலத்துல ஸ்டார்ட்டுக்கு தான் இப்ப வந்திருக்கோம். என்ட்ரன்ஸுக்கு அங்க என்ன இருக்கு?
சோளம் போட்டிருக்காங்க. இந்த
ஓ இப்பதான் பெருசாகி வருது. கனரக வாகனங்கள் மட்டும் தான் போகுது. இதுதான் கிரான் பாலம் என்னடியில். இதாலதான் வாகனம் எல்லாமே போறது. ஆனா இப்போ எதுவுமே போக இல்லாம இருக்கு காட்டுடியில. இப்போ போட்ல தான் அந்த அந்த இருக்க போட்ல தான் எல்லாருமே போறாங்க.
தெரியுதான்னு தெரியல. அந்த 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 போட்ல தான் இந்த பாலத்தை தாண்டி போறாங்க.
இப்போ எதுவுமே போக முடியாத நிலையில இருக்கு. உங்களுக்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆமா
ஃபுல்லாவே தண்ணி கடை இருக்கு என்னடியில.
ஆமா. முன்னாடி எல்லாம் இதை விட குறைஞ்சிருக்கிற தண்ணி எப்படின்னு சொன்னா,
தண்ணியே இருக்கிற போகும்போது தண்ணி இருக்கிறல. இப்போ
இந்த ரோட்ல தண்ணி இல்ல. இந்த இப்ப இந்த பாலத்துக்கு கீழே எப்படி சொல்ற, இந்த பாலம்
இது பாலம் தான் தவிர இப்போ போக முடியாது. போனா ஆட்கள் எல்லாமே சரி அப்படியே இழுத்துட்டு போயிடும்.
இப்ப ஏதோ சாதாரண ரோட்டு மாதிரி இருக்கு. ஆனா இது ஒரு பாலம் எப்படி சொல்றது.
தண்ணி குறைஞ்சு காணப்படுறது. சோ இதாலதான் எல்லாருமே போக்குவரத்து செய்யறது எல்லாமே. ஆனா இப்படி இப்ப காணப்படுது இந்த மழை பெஞ்ச மழையால
ஆமா. ம். அங்கால எவிடத்துல
இது எல்லாமே தாண்டும். இன்னும் கொஞ்சம் மழை பெய்யுது அனடியில அந்த டிட்வா புயல் வந்து ஃபுல்லாவே தாண்டிருந்தது.
ஓ ம். இங்க இருந்து பாக்க எப்படி சொல்ற, வீடியோல பாக்கும்போது சும்மா சாதாரண மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குதோ தெரியல. ஆனா ஆமா, கடும் வேகமா அங்க தண்ணி போகுது.
நல்ல இதா இருக்கு.
இங்க இருந்து இங்க பார்த்தாலும் அப்படித்தான் தண்ணி வேகமா போகுது அங்கால சைடு இருந்து.
இந்த போய் கொண்டிருக்கு தண்ணி.
எவ்வளவு கஷ்டம் நடில.
ஆமா,
கஷ்டப்பட்டு
அங்கால இருக்கிறார்கள், இப்போ போய் கொண்டிருக்கிறாங்க.
3 நாளும் போட்டுக்கிட்ட வேறு செய்யணும்.
இதெல்லாமே தண்ணி வந்துருக்கு இந்தியா.
ஆமா, ஆனா இந்த வயல்ல வச தாண்டிட்டு
தண்ணி வந்து இப்ப வத்திட்டு. நீர்கள் இப்ப பாத்துருப்பீங்க உண்மையாவே இவ்வளவு கஷ்டத்து மத்தியில ஒரு 3-4 போட் வேலை செய்து அந்த போர்டுக்குள்ள ஓ அப்படியே சுத்தி போகுது.
இது அவசரம்னு சொன்னாலும் போக இயலாது.
அந்த போட்ல வேலை செய்யற எவ்வளவுக்கு சேஃப்டியா இருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்க? உண்மையாவே இது இல்ல, ஒரு பயத்திற்கு மத்தியில தான் மக்கள் உண்மையாவே பயணிக்கிறாங்க.
ஒரு உத்தரவாதம் இல்லை இந்த இதுல போறது.
உண்மையா அவ்வளவு பயங்கரமா இருக்கு. சோ பாருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தண்ணி அப்படி ஓடுது. அந்த தண்ணியால போனா உண்மையாவே யாருன்னான உண்மையாவே அவங்க அதால போன உண்மையாவே அப்படி இழுத்து போய்
அங்க அந்த கால் அந்த போட்ஸ் மேல் செய்த அந்த கை
நிறைய செய்திகள் தெரியும். போன வருஷம் கூட 2 பேர் ஏதோ வெள்ளத்துல அடிச்சு சேர்த்துருக்காங்க. ஏதோ உண்மையாவே பார்த்து கஷ்டம் வந்து. சோ உண்மையாவே ஒரு நீ நல்ல காட்டியிருக்கா நம்மளுடைய பிஹேவியர்களுக்காக. சோ
இங்க சரியா மாத்த ஒரு நடிகோப்பா.
ஆத்துக்கு உண்மையா ஒரு பக்கம் இழுத்துட்டு போனாலும்
அங்கால நாங்க வரும்போது ஒரு மரம் முறுக்கி கொண்டு விழுந்துட்டு.
சோ இதே போல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான உண்மையாவே பக்கத்துல இருக்கிற புதிய விஷயங்களை நீங்க அறிந்து கொள்றதுக்கு என்ன பண்ண
தொடர்ந்து கிச்சனோட இணைந்திருங்க.
இணைந்திருக்கணும். நம்மளோட சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க.
கமெண்ட் பண்ணி,
அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க உடனுக்குடனே பார்க்கலாம். ஸோ இன்னொரு வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நாங்கள்.
இலு.